எங்களுடைய வீர மறவர்களுடைய வரலாற்றில் புறநானூறு கன்றாத தமிழீழம் வரலாற்றை தமிழீழம் கண்டது. இன்று தமிழீழ வரலாற்றை சொல்லி சொல்லியே உலகத்தமிழினம் ஒன்றுபட்டு சாதியாக மதமாக பிரிந்திருந்த தமிழம் என்று ஒற்றை கொடியின் கீழ் தமிழ் என்ற மொழி கொண்டு போராடுகின்றது. ஆயுத எழுத்து ஒற்றை எழுத்து, அது தவிர்க்கப்பட்ட எழுத்து அல்ல, அது அத்தனையும் நிரப்பி நிற்கின்ற எழுத்து. அதை எப்படி ஆயுத மொழியில் பேசியவர்கள் எங்கள் அந்த வீரமறவர்கள் சொல்லி இந்த இனம் வெல்லும், இந்த இனம் போராடும். இன்று இந்த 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 அத்தியாயத்தில் நான் எழுதப்பட்ட பக்கங்களோடு மட்டுமல்லாமல் அந்த புகைப்படங்கள், அதாவது சான்று பகர்கின்ற புகைப்படங்கள். நான் ஒரு இனப்படுகொலையின் பின்பு நிறைய எழுத்துக்களை முகநூலாக எழுதுகின்ற பொழுது இருபத்தேழாவது முகநூல் என்று வைத்திருக்கின்றேன் கணக்கு. எதை போட்டால் இன்று நான் நேர நேர ஒரு நேரலை விட்டிருந்தேன், அதையும் தடை செய்து விட்டார்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை. இவ்வாறாக நடக்கின்ற ஒவ்வொரு விடயத்தையும் ஆவண ஆவணங்களை அழித்தொழிக்கின்ற இந்த உலகத்தினுடைய கயமையிடமிருந்து எங்கள் மக்களுடைய அந்த இனப்படுகொலையின் ஆவணங்கள், இனப்படுகொலை என்ற விடயத்தை நாங்கள் அழுத்தி சொல்ல வேண்டும். அந்த ஆவணங்களை நாங்கள் பேச வேண்டும். எங்களுடைய வானொலியில் ஒரு ஐயா இப்பொழுது வருவதில்லை, தவம் ஐயா என்று அடிக்கடி சொல்வார், ஆவணப்படுத்துங்கள் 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 என்று. அந்த நோ ஃபயர் சோன் வந்த பொழுது இப்படியான ஆவணங்கள் எங்களுக்கு இல்லையே என்று சொல்லி கதறினோம். உலகத்தின் ரஷ்ய மொழியினுடைய தாய் நாவலை பார்க்கின்ற பொழுது இப்படியான நூல்கள் எங்களுக்கு இல்லையே என்று சொன்னோம். இங்கே பேர் சொல்ல விரும்பவில்லை, சில நூல்கள் வந்தன, எங்களுடைய போராட்டத்தை காட்டிக் கொடுப்பதாகவும் ஒரு இரண்டகத்தை செய்வதாகவும் வந்த பொழுது நாங்கள் வழி வழி வழியாக துடித்தோம். இன்று இந்த நூலை பார்க்கும் பொழுது அந்த நிமிர்வு எங்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த இனம் வெல்லும் இன்றைய போராட்டங்கள் வரை புகைப்படங்கள் ஊடாக அங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. அடுத்த தலைமுறைக்கு இதை சொல்வதற்கும் அடுத்த தலைமுறை இதை பேசுவதற்கும் சந்ததிகள் கடந்தும் இந்த போராட்டத்தை இப்போ எடுத்துச் செல்வதற்கும், இன்னும் சொல்ல போனால் அந்த அதில் இருக்கின்ற திலீபனனுடைய அந்த பிரகடனம் மாதிரி எங்களுடைய தமிழீழம் என்ற அந்த கோட் எங்களுடைய இலக்கை அடையும் வரை இந்த இனம் போராடுவதற்கான ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. ஒற்றை குறையை குறை என்று சொல்ல மாட்டேன், அதை இன்னும் நிறையாக்கி தாருங்கள் என்று நிலவனமொழி கேட்கின்றேன். இந்த அத்தியாயத்தில் பல இடங்களில் இனப்படுகொலை என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு சில வரிகளில் ஒரு சில இடங்களில் அது இனக்கலவரம் என்று சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அது ஏதோ நடந்து பெற்றது இனக்கலவரம் நடந்தது. இன அழிப்பு என்பதில் இங்கே சில அரசியல் இருக்கின்றார்கள். அது நடந்தது இனப்படுகொலை என்று சொல்வதற்கு நாங்கள் உறுதி சொல்வோம், இது நடந்தது இனப்படுகொலை, இது எங்கள் ஆயுதம், இதற்கான எங்களுடைய தமிழீழ விடுதலைக்கு வரை போராடுவதற்கான ஆயுதத்துக்கான ஆவணம் எங்களுக்கான வலுப்படுத்தலாக இந்த நூல் இருக்கின்றது. இது போன்ற நூல்கள் பெருக வேண்டும். நிலவனுடைய உழைப்பு தலைவணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.